ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய ரூபாய் நோட்டுகள் இருந்துருச்சு அப்படின்னா, அதாவது நீங்கள் தான் கோடீஸ்வரர்கள் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஸோ அவ்வளோ அமௌண்ட் தர மாட்டாங்க. அதாவது ஓரளவுக்கு நமக்கு ஈக்குவலான அமௌண்ட்டு தான் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய இருபத்தைந்து பைசா காயினோ, அப்படி இல்லை பத்து ரூபா coin, இருபது ரூபா நோட்டு, பழைய ஐந்து ரூபாய் நோட்டு, பழைய பத்து ரூபா நோட்டு அதெல்லாம் இருந்துச்சு நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒரு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உடனே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ ஹாய்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பழைய ரூபாய் நோட்டுகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தென்படுறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஜிட்டல் இந்தியா, அதாவது ஃபுல்லாகவே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. பழைய ஐநூறு ஆயிரம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரம் நோட்டுகளும் இப்போ இருந்தது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மோடி அரசாங்கம் ஐநூறு ஆயிரம் நோட்டுகள் தடை செஞ்சது இல்லையா? இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இணையதளங்கள் பரவலாக பரவி கொண்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பத்து ரூபாய் மற்றும் இருபது ரூபாய் இருந்தாலே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவில் விளம்பரங்கள் மற்றும் செய்திகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வர தொடங்கி இருக்கிறது. சமய காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் சந்தையில் பெருகி வரதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. மற்றும் பழைய மற்றும் அரிய வகை நாணயங்கள் ரூபாய் நோட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதாக ஆன்லைன் சந்தையில் பெருகி வருகிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அதாவது பழைய பத்து ரூபாய் நோட்டுகள் இருந்தால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இது போன்ற செய்திகள் சோசியல் மீடியாவில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி கொண்டிருக்கிறது. சரியா? இதற்கான இதற்கு காரணம் அந்த பழைய ரூபாய் நோட்டுகள் உள்ள ஒரு சில குறியீடு மற்றும் சிம்பிள்கள். சரிங்களா? அதாவது உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய் நோட்டுகளில் உள்ள ஒரு சில சீரியல் நம்பர்கள், சரிங்களா, ஒரு சில சீரியல் நம்பர்கள் மிகவும் ஸ்பெஷலானது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் என்பதால் இதற்கு மவுசு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆன்லைன் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா கூடுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? அந்த வகையில் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அதிகமாக கொண்ட பத்து ரூபாய் நோட்டுகளுக்கு கூடுதல் டிமாண்ட் இருக்கிறதாக வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வருகிறது. பழைய பத்து ரூபாய் நோட்டில் சீரியல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நம்பராக அதிகமாக இருந்தால் அந்த ரூபாய் நோட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக விலைக்கு வாங்கப்படுகிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பத்து ரூபாய் நோட்டுகளை தந்து பத்து லட்சம் வரை வாங்கலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வர தொடங்கி இருக்கிறது. இது எப்படி விற்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதற்காக தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்கிறது. அதாவது ஹெச்டிசி coin பஜார் என்ற டாட் காமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இணையதளத்தில் உங்களிடம் உள்ள பத்து ரூபாய் நோட்டுகளை நீங்கள் விற்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பழைய இருபது ரூபாய் நோட்டுகள் மற்றும் ஐம்பது ரூபாய் நோட்டுகளுக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் முன்பக்கத்தில் மகாத்மா காந்தி ஃபோட்டோவும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அச்சப்ப அச்சடிக்கப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு செவன் எயிட் சிக்ஸ் என்ற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய மக்களின் புனிதமான எண்ணாக பா கருதப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த அரிய வகை இருபது ரூபாய் நோட்டுகளின் ஆன்லைன் ஓஎல்எக்ஸ் மற்றும் ஓஎல் ஓஎல்எக்ஸில் அதிகமாக விற்பனை செய்ய செய்து கொண்டு வருகிறது. அதாவது கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூபாய் நோட்டுகளுக்கு ஆறு லட்சம் வரை விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பழைய ஐம்பது ரூபாய் நோட்டு இருந்தால் ஆன்லைனில் இருபத்தஞ்சாயிரம் வரை விற்பனை செய்து சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா காயின்ஸ் அதாவது நாணயங்களையும் சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாத வைஷ்ண தேவி உருவம் கொண்ட நாணயம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இதற்கு ரூபாய் நோட்டுகள் போல அதிக டிமாண்ட் இருக்கிறதாக ஒரு சில சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்கிறது. சரிங்களா? இந்த நாணயம் உங்களிடம் இருந்தால் அதை ஆன்லைன் மூலம் ஆறு லட்சம் வரை சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது போல் காண்டாமிருகத்தின் படத்துடன் கூடிய இருபத்தைந்து பைசா நாணயம் இருந்தால் அதை வந்து பார்த்திங்கன்னா நான்கு லட்சம் ரூபாய் வரை விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாணயங்கள் ரூபாய் நோட்டுகளை விற்க வேண்டுமானால், சரிங்களா, அப்போ நீங்கள் சப்போஸ் விற்கிறீங்க அப்படின்னா அதை சம்மந்தப்பட்ட இணையதளத்தில் உங்களுடைய சுய விவரத்தையும் உங்கள் செல்ஃபோனில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு செல்ஃபோனில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களிடம் இருக்கும் அந்த பழைய நோட்டு அல்லது நாணயங்களை தெளிவாக இரண்டு பக்கமும் ஃபோட்டோ எடுத்து அதை அப்லோடு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விளம்பரத்தை பார்த்து பல நபர்கள், தேவைப்படும் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு, இப்போ இருபத்தைந்து காசு ரூ இருபத்தஞ்சு பைசா காயின்ஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. சரிங்களா? அதாவது இருபது ரூபா நோட்டு பழைய நோட்டு இருந்தால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. சரிங்களா? ஐம்பது ரூபா நோட்டு பழைய நோட்டு இருந்தால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, பத்து ரூபா நோட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக அவ்வளோ ரூபாய்க்கு பழைய காயின்ஸ் மற்றும் நோட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் அப்படின்ற மாரி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிவிடுவாங்க. சரிங்களா? ஆன்லைனில் இந்த அரிய வகை நோட்டுகளுக்கு அல்லது நாணயங்களுக்கும் இருக்கும் டிமாண்டு கஸ்டமரின் விருப்பத்தை பொறுத்து பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆனால் இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் மட்டுமே கவனமுடன் செயல்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. காரணம், ஆன்லைன் மூலமாக நோட்டுகளையோ நாணயங்களையோ விற்க செய்வதையும் ரிசர்வ் வங்கி ஆதரிக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ஐம்பது ரூபாய் பழைய நோட்டுகளை விற்க முனைந்தால் முன்பக்கத்தின் வரிசை எண் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எண்பத்தஞ்சு எழுதப்பட்டிருப்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஐம்பது ரூபா நோட்டின் நிறமும் இளம் சிவப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற நான்கு ஐம்பது நோட்டுகளை உள்ளிடம் வை உங்களிடம் வைத்திருந்தால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் சரிங்களா, நம்ம உழைச்சா நம்ம சாப்பிடலாம். சரியா? அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த news நம்மளுக்கு சற்று முன் கிடைத்திருக்கிறது. அது உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டிருப்பேன் ஆல்ரெடி. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.